எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு 10 நிமிஷத்துலேயே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கோழி வறுவல் பார்த்துடலாமாங்க. நேற்று வந்து சிக்கன் மிளகு ரசம் ஒரு ரெசிபி ஷேர் பண்ணியிருந்தேன்ல, அதுக்கு ஒரு சைட் டிஷ் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து 300 கிராம் போன்லெஸ் இல்லை போன் இருக்கக்கூடிய சிக்கன் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப குட்டியாகவும் இருக்கக்கூடாது, பெருசாகவும் இருக்கக்கூடாது. இது கூடவே பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு குட்டி லெமனோட ஜூஸு, 1 டேபிள் ஸ்பூன் புளிக்காத கெட்டியான தயிர், 3/4 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காரமான தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 1.5 டீஸ்பூன் வந்து கோரியாண்டர் பவுடர், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 15 நிமிஷம் ரெஸ்ட்டில் விடலாம். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை மட்டும் ஒரு குட்டி பேனில் ஊற்றிட்டு இந்த சிக்கனை அப்படியே வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். எண்ணெய் காயணுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே இப்படி பரப்பரன்னு காஞ்ச உடனே சிக்கனை லைனாக அடுக்கி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக 3 நிமிஷத்தில் மூடி திறந்து பார்த்தீங்கன்னா சிக்கனில் இருக்க வாட்டர்லாம் ரிலீஸ் ஆகிருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு சைடும் 2-2 நிமிஷம் நீங்கள் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் கிட்டே இருங்க, கரண்டி வச்சு கிளறிட்டே இருக்கணும். 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சைடு மாற்றிட்டே இருந்தோம்னா இந்த அதில் சிக்கன்லேருந்து வருது இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிருங்க. கரெக்டாக ஒரு 5 to 6 மினிட்ஸில் ரெடி ஆகிடுங்க. நல்லா இப்போ பாருங்கள், ட்ரை ஆகிட்டு வருது. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மொத்தமாகவே 10 நிமிஷம் தாங்க ஆகும். நீங்கள் சிக்கனை ஊற வச்சுட்டீங்க அப்படின்னா இது வந்து ரசத்துக்கு நல்ல பர்ஃபெக்ட் காம்போங்க. பிரியாணிக்கு இல்லைனா வந்து இதை சப்பாத்தி பண்ணிவிட்டு இந்த சிக்கனை வந்து ரோல் மாதிரி கூட நீங்கள் பண்ணி பார்க்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.